பத்திரிகையாளர்கள் தான் ஆஹ் இன்றைக்கு கலைஞர்களையும் படைப்பாளிகளையும் கொண்டு போய் வெகுஜனங்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு காலகட்டம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மேடை வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆளுமைகளை அஹ் நிலைநிறுத்தி இங்க இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு சின்ன வருத்தமும் குறையும் வந்து ஐயா இளையராஜா அவர்கள், இசைஞானி அவர்கள் இங்க வந்து அமர்ந்திருக்கணும். அது காலச்சூழல், அது நிறைய பேர் அதை பத்தி பேசிட்டாங்க. இருந்தாலும் அவர் இல்லாத அந்த ஒரு அலங்காரம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறது. ஆஹ் எனவே எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு எல்லா ஆஹ் அருளையும் துணிவையும் கொடுத்து அந்த அவர் அந்த அந்த ஒரு இழப்பிலிருந்து வெளியில கொண்டு வரணுங்கிறத எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்து வந்து ஆஹ் ஆதிராஜனை பற்றி நான் வந்து பாடல் எழுத தொடங்கிய காலகட்டத்திலிருந்து, முயற்சி பண்ண காலகட்டத்திலிருந்து எனக்கு நண்பர். பொதுவாக வந்து ஒரு பேனாக்காரன் இயக்குனராக மாறுவது அவ்வளவு இயல்பாக முடியாத ஒரு காரியம். அந்த குடும்பத்திலிருந்து வந்து பெரும் போராட்டங்களுக்கு மத்திய எனக்கு தொடர்ந்து ஒரு நாலாவது படமோ ஐந்தாவது படமோ எனக்கு இயக்கி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெகுஜனங்கள் இருக்கிற ஒரு மேடையில வந்து ஒரு பத்திரிகையாளர் நிற்பது, இது பத்திரிகையாளர் குடும்பத்துக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்கிறேன். இன்றைக்கு அதே, ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வெறும் வெறும் பேனாவை வைத்துக் கொண்டு காகிதங்களோடு பேசிக் கொண்டிருந்த ஒரு காலகட்டம் போய் இன்னைக்கு விமர்சனம் பண்ணவும், இன்னும் வந்து கதை விவாதங்களில் கலந்து கொள்வதற்கும் அல்லது பாடல் எழுதுவதற்கும் இப்படி பல காலகட்டங்கள்ல பத்திரிகையாளர்களை தேடக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குன்னா அது பத்திரிகை துறையில இருக்கிற வலுவான சிந்தனையாளர்கள் கிடைத்த ஒரு வெற்றியாக நான் இருக்கிறேன். அந்த வகையில அவருடைய தொடர்ந்து ஓடி வந்த அந்த போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் ninaivellam neeyada அந்த படம் வந்து கிடைத்திருக்கு. அதுக்கு வந்து தயாரிப்பாளர் ஆஹ் உண்மை அவருக்கு தான் நமக்கு வந்து முதல்ல பாராட்டு கொடுக்கணும். ஏன்னா ஒரு இயக்குனரை நம்புவதை விட ஒரு பேனாக்காரனை நம்பி வந்திருக்கீங்க, அது வந்து பாராட்டக்கூடியது. ஆஹ் ரெண்டாவது வந்து இந்த படத்துல வந்து நான் ஒரு மூணு பாடல் எழுதியிருக்கிறேன். ஆனா நான் பொதுவா மேடையில பேசும்போது எனக்கு முன்னாடி பேசுறவங்களுக்கு யாருக்கும் பதில் சொல்ல மாட்டேன். ஆனா இந்த மேல சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நிறைய நேரம் எடுத்துக்க மாட்டேன், பயந்துடாதீங்க. ஏன்னா எல்லாமே காலம் தொடர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா ஆஹ் பொதுவா நான் எனக்கு சில நேரத்துல ஆதங்கமா நான் சொல்லுவேன். நான் எழுதுற நான் இது வரைக்கும் ஒரு மூவாயிரம் பாட்டு எழுதியிருக்கேன். ஒரு முப்பது பாட்டு தான் கமர்ஷியல் பாட்டு. ஏன்னா மூவாயிரம் பாட்டுல குறைந்தபட்சம் ஒரு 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 ஐநூறு பாட்டாவது மிகச்சிறந்த பாடல்கள் இருக்கும் நான் நம்புறேன். அப்ப அதை விமர்சனம் பண்ண முன்வராத இந்த சமூகம் ஒரு கமர்ஷியலை தூக்கி அப்படி வைக்கும் பொழுது சிநேகனுடைய அடையாளம் இதுதான் அப்படி சொல்லும் போது சில நேரத்துல எனக்கு வருத்தம் வரும். இது வந்து நான் பதிலா சொல்லல, ஏன் அதை சொல்றேன்னா நானும் கதைக்கு பாடல் எழுதுவது தான் ஓடி வந்தேன். ஆனா இங்க இந்த சினிமா என்னை சதைக்கு பாடல்கள் எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார். பட்டுக்கோட்டை மாதிரி ஒரு பத்து பாட்டு எழுதிட்டு செத்து போலான்னு வந்தவனை அந்த வாகனம் புறப்பட்டு போனதுக்கு பிறகு சத சந்தங்களுக்கு எழுத வந்தவனை சத்தங்களுக்கு எழுத சொல்லி கொண்டு உட்கார்ந்திருக்கும் போதுதான் சில பாடல்கள் இப்படி வருது. அப்ப எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சிநேகனின் முகவரி அது அல்ல. அது ஏன் இதை நாங்க சொல்றேன்னா, நல்ல பக்கம் இன்னும் சொல்ல போனா அந்த ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைச்சுன்னு தெரியல. என்னுடைய முதல் படம் பாண்டவர் பூமி வெளியில வந்த பிறகு முதல் படம் முதல் பாட்டிலேயே அரசு விருது வாங்கிய ஒரு கவிஞனாக நான் இருக்கேன்.
ஏன் அதை நான் இங்க வந்து இந்த மேல சொல்றேன்னா, ஏன் ஒரு நல்ல விஷயத்தை இந்த சமூகம் எடுத்து கொண்டாட மாட்டேங்குது அப்படிங்கும்போது சின்ன வருத்தம் ஒரு படைப்பாளராக இருக்கிறதை நான் பதிவு செய்கிறேன். இது வந்து ஆஹ் பேரரசன் மீதோ அல்லது அண்ணன் உதயகுமார் மீதோ வருத்தத்துல சொல்லல. ஏனாலும் சில நேரங்களில் சில விஷயத்தை பதிவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அதே மாதிரி ராஜன் அண்ணன் பேசும்பொழுது மரியாதை இல்லாத தலைப்புனாரு. காதல் மரியாதை எதிர்பார்ப்பதும் இல்லை, எதிர்பார்த்தால் அது காதலும் இல்லை. அதுதான் உண்மை. ரெண்டாவது அண்ணன் சொன்னாரு, தோத்து போன காதல் தான் பாக்கியசாலிகள் என்றாரு. என்னை பொறுத்த வரைக்கும் காதலுக்கு வெற்றியும் இல்லை, தோல்வியும் இல்லை. அது வாழ்ந்து கொண்டே இருக்கும், நினைவலைகளில் நீந்து கொண்டே இருக்கும், காற்றலை போல மிதந்து கொண்டே இருக்கும். அதை கொண்டாட தெரியாதவன் சபிக்கப்பட்டவன். எந்த வயதிலும் கொண்டாடலாம். நிறம், பேதம், மோத, மதம், இனம் எதுவுமே இல்லை. காதலை கொண்டாடாமல் கலைகள் வளர்ந்ததில்லை இந்த பூமியில், இலக்கியம் வளர்ந்ததில்லை இந்த பூமியில், எந்த ஒரு படைப்பும் சிறந்ததில்லை இந்த பூமியில். கலை, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்துக்குள்ளும் காதல் பின்னி பிணையப்பட்டு கிடக்கிறார். நினைவுகளுக்குள் அந்த காதல் நிற்கும் போதுதான் ஒரு ஆளுமை நமக்குள் இருக்கிற அந்த சோம்பல்களை தூக்கி எறிந்துவிட்டு காதல் அடுத்த காலத்துக்கு கொண்டு வருகிறது ஒரு படைப்பாளனை. எனவே காதல் கொண்டாடப்படுவதை தவிர வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுவதற்கு எவனுக்கும் அருகதை கிடையாது. காரணம், காதலை காதலாய் காதலில் காதலித்தவர்கள் காதலில் எவனும் இல்லை. காதல் காதலாகவே இருக்கிறது. இங்கே தோற்பது காதலர்கள் தானே தவிர காதல் ஒருபோதும் தோற்பார். தோற்றுக் கொண்டே இருக்கிறார்கள் காதலர்கள், ஆனால் காதல் வென்று கொண்டே இருக்கிறார். தோற்றால் இன்னும் சொல்ல போனா இங்கே காதலை வெளிப்படுத்தி வென்ற காதல்களை விட காதலை வெளிப்படுத்தாமல் வென்று கொண்டிருக்கிற காதல்கள் அதிகம். எல்லா நட்புக்குள்ளும் காதல் இருக்கிறது. காதல் இல்லாத நட்பு என்றால் அதுக்கு பேர் நட்பே இல்லை. சொல்லாமல் வேணால் இருக்குமே தவிர காதல் இல்லாமல் இருக்காது. எல்லா நட்புக்குள்ளும் காதல் செறிந்து போய் கிடக்கிறது, நிறைந்து போய் கிடக்கிறது. அதை கொண்டாடணும். என்னத்தை இதுல கொண்டாட போற எல்லாம் மீதமாக போன பிறகும் அந்த நினைவுகள் தான், அழகான நினைவுகள். அவனோ அவளோ அதுவோ எதுவோ எதுவாக இருந்தாலும் ஆண் ஆண் மேலும் பெண் மேலும் வருவது காதல் அல்ல. நினைவுகள் மீது, புன்னகை மீது, நடக்கும் பொழுது சைகை மீது, வெக்கத்தின் மீது, மலர்களின் மீது, வண்டுகளின் மீது, நிறங்களின் மீது, மாலை பொழுதின் வெயிலின் மீது, சுகங்களின் மீது, குளிர்ச்சியின் மீது காதல் விரிந்து கொண்டே இருக்கிறது. பாவ மனிதம் காதலை கொண்டாட மறுக்கிறது. எனவேதான் இன்றைக்கு இலக்கியங்களில் இருந்து மொழிபெயர்த்து இன்றைக்கு சின்ன சின்ன விஷயங்களை பதிவு செய்வதற்கு திரைத்துறை நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு காதலைத்தான் ஆதிராஜன் எடுத்து அழகாக சொல்லியிருக்கிறார் சின்ன வயசுல. இதுல ரொம்ப பாராட்டக்கூடியது சொன்னாங்க, இதை தொடங்கும் பொழுது தமிழ்தாய் வாழ்த்து சொல்லும் பொழுது ஒளியில வந்து நம்ம கேட்கிறோம்னு ஒரு பயம் இருக்கும். ஏறத்தாழ ஏழாயிரம் மேடைகள் ஏறி இருக்கு, அதுல மூவாயிரம் மேடைகள் பள்ளி மேடைகள். நான் கட்டாயமாக நான் ஏறுகிற பள்ளி மேடைகளில் தயவு செய்து ஒளிப்பெருக்கில் தமிழ்தாய் வாழ்த்தை போடாதீர்கள், எல்லோரும் சேர்ந்து பாட வேண்டும் என்று நான் அவ்வப்போது கட்டாயப்படுத்துவேன். அது இன்றைக்கு கட்டாயப்படுத்தாமல் நிறைவேறி இருக்கிறது. அதற்கு அண்ணன் உதயகுமார் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஏன் நம்ம எல்லாமே ஒன்னா சேர்ந்துதான் வாய்ப்பாட கத்துக்கிட்டோம், ஒண்ணு ரெண்டை கத்துக்கிட்டோம், ஆனா நாங்க கத்துக்கிட்டோம், ஓடாமல் ஒரு நாளும் இருக்க நாங்க கத்துக்கிட்டோம், திருக்குறளை கத்துக்கிட்டோம், நளவெண்பா நாலடியார் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து பேசினதுனால்தான் அவ்வளவு பெரிய ஆளுமை இதுக்குள்ள இருக்கு. எனவே தமிழ் தாய் இந்த மேடையில் எல்லோரும் வாய்விட்டு பாடியதற்காக வாழ்த்து சொல்வதோடு ஒரு அழகான காதலை ninaivellam neeyada படம் பதிவு செய்திருக்கிறது. காதலை கொண்டாடுபவர்கள் இந்த காதலை கொண்டாடுகிற தலைமுறைகளுக்கு எடுத்துச் செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
சொன்னா நடிகர் திலகம் பாட்டும் நானே பாவமும் நானே பாட்டுக்கு டி எஸ் பாலையா அதுக்கப்புறம் அந்த பாட்டு கேட்ட பிறகு பாடாமலே கிளம்பிடுவார். அந்த மாதிரி நியாயமா ஸ்நேகன் பேசின பிறகு நான் அடுத்து வந்து பேசாம கிளம்புறதுதான் முறை. இருந்தாலும் நண்பர் ஆதிராஜனுக்காக அட்லீஸ்ட் ரெண்டு வார்த்தை வாழ்த்து பேசுறது தான் ஒரு இங்கீதம்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு சிரமப்படுத்துறேன், அதுக்காக எல்லாரும் என்ன முதல்ல என்ன அவர் வாழ்த்தது ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன மன்னிக்கணும் நீங்க, ஏன்னா இந்த நேரத்துல வந்து இதுக்கு மேல பேசுறது. ஆனா இந்த மேடை ஒரு வித்தியாசமான, நான் இது வரலும் எத்தனையோ மேடைகள் பார்த்திருக்கேன், ஒரு வித்தியாசமான மேடை. எப்பவுமே இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷன்ல வந்து உண்மையும் இருக்கும் பொய்யும் கலந்து இருக்கும். ஆனா இங்க வந்தவங்க ஏதோ பேச வந்து எல்லாருமே வந்து மனசுல இருக்கிறது வந்து யதார்த்தமா ஒவ்வொருத்தரும் சொன்னது வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கலாமான்ற மாதிரி மனசார வந்து வாழ்த்து வந்திருக்காங்க. அதான் அதனால ஏதோ பேச வந்து உண்மை பேச வந்து உண்மை பேசுறதுக்கு வந்து ரிஹர்சல் தேவையில்லை. அப்படிதான் இங்க ஒவ்வொருத்தரும் உண்மையிலே உதயகுமாரும் சரி, பேரரசும் சரி, ஸ்நேகன் பேசுனது எல்லாமே அழகா வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷனா இருந்து பட்டிமன்றமா மாறி போச்சு. ஆகவே இந்த திரும்ப நான் இதை திரும்ப அது இதுன்னு சொல்லி சொல்றதை விட முக்கியமா ஆதிராஜன் எனக்கு ஆதி காலத்துல இருந்து தெரியும், அப்பத்துல இருந்து எனக்கு பழக்கம், அருமையான ஒரு நண்பர். அவர் வந்து உங்க இடத்துல இருந்து இன்னைக்கு வந்து ஒரு டைரக்டரா இருக்காருன்னு சொன்னா, ஒரு ஒரு டைரக்டர் ஆகும்போது வேணுமானா நீங்க ஐயோ நம்ம இடத்துல இருந்து போயிட்டேன்னா பொறாமப்பட்டு இருக்கலாம். ஆனா இங்க வந்த பிறகு நான் பாக்குறது என்னன்னா, உண்மையான ஆதிராஜன் வந்து அந்த ஜேர்னலிஸ்டா இருந்து இருக்கிறப்போ ஒரு பொருளாதாரத்துல வந்து நிம்மதியா இருந்தார். ஆனா இப்போ அவருக்கு வந்து அந்த அளவுக்கு பொருளாதாரம் வந்து டைரக்டர் ஆன பிறகு பல பல கஷ்டங்கள், பல பிரச்சனைகள், ஏன்னா அது உங்களுக்கு தெரியாது. அதனால வந்து நான் நான் பாக்குறது என்னன்னா, அவருடைய இது இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு டைரக்டருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க பாருங்க ப்ரொடியூசருங்க. அதாவது அவங்களுக்கெல்லாம் வந்து மனசார நான் வந்து பாராட்டுறேன், நன்றி சொல்றேன். அதே மாதிரி சினாமிகா அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த மாதிரி நான் இளையராஜா சார் நேசிச்சு அந்த படம் பண்ணணும்னு சொல்லி.
அதுதான். ஏன்னா இளையராஜா அவர் வந்து இன்னைக்கு வந்து பழசுன்னு நினைச்சு அவர் யாராவது விட்டுட்டு இருந்தாங்கன்னா அது இல்லை. இன்னைக்கு அவர் இளையராஜானாலதான் இன்னைக்கு தமிழ் சினிமாவை மட்டும் இல்லை, தமிழ் தமிழ்நாட்டுக்கே ஒரு மரியாதை. உலகம் எல்லாம் வந்து நீங்க பார்க்கும்போது அப்படி ஒரு இசைமேதை இல்லைன்னு சொன்னோம்னா இன்னைக்கு நம்ம சினிமாவே செத்து போயிருக்கும். வந்திருக்காரு. அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்க போய் புது ப்ரொடியூசரா இருந்தாலும் போய் அன்னைக்கு எப்படியோ அவரை டைம் வந்து எடுத்து இந்த பாட்டெல்லாம் போட்டு கொடுத்துருக்காருன்னா டெஃபினட்டா அது அருமையா வந்திருக்கு படம். அப்புறம் சக்சஸ் வந்து அதுக்கே மெயின் வந்து இப்போ அதுக்கப்புறம் பார்க்க வேண்டியது டிஸ்ட்ரிபியூட்டர். அது கரெக்டாக தர்மராஜ் வந்து ஒரு அனுபவம் உள்ள ஆளு, ஆல்ரெடி முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா சினிமாவில் இருக்காரு. அதனால நிச்சயமா அவர் எடுக்க வேண்டியது நல்ல, இப்போ அது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். எப்படி மியூசிக் டைரக்டர் டைரக்டர் செலக்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி நல்ல ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரும் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் செலக்ட் பண்ண வேண்டியது என்னன்னா எந்த தியேட்டர்ல எந்த ஷோ போடணுன்றது தான் ரொம்ப முக்கியம். தயவு செய்து மல்டிபிளெக்ஸ் தவிர வேற எந்த தியேட்டர்லயுமே வந்து ஒரு சிங்கிள் ஷோ மட்டும் போடாதீங்க. ஏன்னா அது வந்து சினிமானுடைய இதுவே வந்து பாதிக்குது. அது காரணம் என்னன்னா நம்ம மேட்னி ஷோன்னு சொல்லி பார்க்க போறதுக்குள்ள ஈவினிங் ஷோ ஆக்குறாங்க, ஈவினிங் ஷோன்னு ஃபேமிலியோட போறதுக்குள்ள நைட் ஷோ ஆக்குறாங்க. ஸோ இப்போ தியேட்டருக்காரங்க யாரையும் கேட்கறதே கிடையாது, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க மாத்திக்கிறாங்க போறாங்க. அதனால வெளியூர்ல எந்த தியேட்டரா இருந்தாலும் சிங்கிள் ஷோ கொடுக்காம மல்டிபிளெக்ஸ் ஓகே, மல்டிபிளெக்ஸுக்கு சிங்கிள் ஷோ இருந்தா கூட ஓரளவுக்கு பரவாயில்லை. அதனால தயவுசெய்து தர்மராஜுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு யோசனை, அந்த ஒரு யோசனை மட்டும்தான் ஃபாலோ பண்ண சொல்றேன். மற்ற மற்ற விஷயத்துல வந்து நிச்சயம் ஆதிராஜன் வந்து இந்த படத்துல ஜெயிக்கணும். ஏன்னா சினிமா வந்து ஒரு நல்ல சினிமா தான் எடுத்திருக்காரு. ஏன்னா அதிகம் பேச விரும்பல, எல்லாரும் நண்பர்கள் எல்லாரும் பேசியாச்சு. அதனால நான் பேசுறத நேரத்தினுடைய அருமை கருதி சுருக்கமா முடிச்சுக்கிட்டு, டெக்னீஷியன்ஸ் உண்மையிலே நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த படத்தை வந்து மியூசிக் இல்லாம பார்த்தேன், வெறும் டைலாகோட. அப்ப பிரஜன் வந்து தாடி இல்லாம இருந்தாரு, நல்லா இருந்தாரு அப்ப பார்க்கும்போது. ஆனா இப்போ வந்து அதை விட நல்லா இருக்காரு. அதான் சொல்ல வரேன், நீங்க அதுக்குள்ள என்ன சொல்ல வரேன்னு அதை விட நல்லா இருக்கு. ஏன்னா இப்போ மாடர்ன் ஸ்டைல் வந்து இப்போ வந்து தாடி இருந்தாதான் ஒரு ஆம்பளையாவே நினைக்கிறாங்க, இல்லைன்னு சொன்னா அதுக்கு மரியாதை இல்லை. அந்த மாதிரி இருக்கு. பிரஜன் வந்து நல்ல எதிர்காலம் இருக்கு. அதே மாதிரி இந்த பொண்ணுடைய ஃபியூச்சர் வந்து அருமையான ஃபியூச்சரா இருக்கும். எனக்கு சில நேரத்துல அந்த சில க்ளோஸ்அப்ஸ் எல்லாம் டர்ன் பண்ணி பார்க்கும்போது ஐஸ்வர்யா, மினி ஐஸ்வர்யா ராய் பார்த்த மாதிரி இருந்தது. ஸோ நிச்சயமா அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு. அதே மாதிரி சினாமிகா அவங்க எல்லாம் வந்து நல்ல ஒரு உணர்வுபூர்வமா நடிச்சிருக்காங்க. எல்லாரும் ஜெயிக்கணும் இந்த படத்தை பொறுத்தவரையிலும். அதோட ஆதிராஜன் நிச்சயமா மனசார ஜெயிக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எனக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சின்ன திரை மூலம் உலகெங்கும் உள்ள தமிழ் ரசிகர்களின் நெஞ்சங்களை வென்ற நடிகரும் ninaivellam neeyada படத்தின் கதாநாயகனுமான பிரஜன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப முக்கியமான படம். ஒரு ஒரு மூணு வருஷமா ஆதிராஜன் சார் போராடி டீமை ஒர்க் பண்ணி, மெயினாக பாபு சார், லிக்கர் தேட்டர் பாபு சாருக்கு மிகப்பெரிய நன்றி சார். ஏன்னா டைரக்டாக ஒரு இயக்குனருக்கு வாய்ப்பு தர தாண்டி கேஆர் சார் சொன்ன மாதிரி, நம்ம எஸ்ஏ சார் சொன்ன மாதிரி பேனாவை நம்பி ஒரு வாக்கு கொடுத்துருக்கீங்க. ஸோ அதை வந்து கண்டிப்பாக ஆதிராஜன் சார் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நிச்சயமா அந்த படம் ப்ரெஷ் ஷோவில் நீங்கள் நிச்சயமா அதை எழுதுவீங்க, பெரிய நம்பிக்கை இருக்கு. அதை தாண்டி மெயினாக ஃபர்ஸ்ட் லவ் நெவர் எண்ட்ஸ், முதல் காதல் முதல் முத்தம் யாராலும் மறக்கவே முடியாது. எல்லாருக்கும் ஒரு நினைவு இருக்கும். நம்ம குழந்தையா இருக்கும்போது அதிகமாக சமயம் எடுத்துக்கலன்னா கடைசியா நான் தள்ளி விட்டாங்க லாஸ்ட்ல, வேற வழி இல்லை, பேசி ஆகணும். குழந்தையா இருக்கும்போது நம்ம வந்து நினைவுகளா இருக்கும். நம்ம ஸ்கூல் போவோம், அம்மாவும் நினைவா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வரும்போது அப்பா வெளியே கூட்டு போறா, இல்லை பொம்மை வாங்கி கொடுப்பா, நினைவுகள் இருக்கும். ஒரு சில காலத்துக்கு அப்புறம் அது எல்லா அம்மாவோட அரவணைப்புல இருப்போம். அதுக்கப்புறம் ஒரு காதலி வருவோம், ஒரு நண்பன், அதுக்கப்புறம் வந்து அம்மாவுக்கு அடுத்தபடி ஒரு மனைவி. ஸோ நினைவெல்லாம் நீயடா நினைவு நினைக்கும் நினைவுகள் மட்டும்தான். ஸோ என்ன சார் நினைவுகள் அனைத்தும் பத்தி என்னோட மனைவி மட்டும்தான். இந்த பிப்ரவரி பதினாலு வந்துச்சுன்னா என்னோட நாங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி பதினாறு வருஷம் ஆக போகுது. எனக்கு ரெண்டு அனுமே ரெண்டு ட்வின் பொண்ணுங்க, ஒன்று பாத்து மீனும் ருத்ரா மித்ரா உட்காந்துருக்காங்க. ஸோ எல்லா காலகட்டத்திலையும் அவங்க என் கூட இருந்திருக்காங்க. சின்ன திரையில இருந்து நான் சினிமாவில் வர வரைக்கும் நீ வந்து சினிமா பண்ண, சின்ன ஸ்க்ரீன்ல கஷ்டப்பட்டது போதும். ஸோ என்னை ரொம்ப ஊக்குவிச்சதும் ரொம்ப சப்போர்ட் பண்ணதும் எங்க அம்மா அப்பாவுக்கு தாண்டி என் மனைவி மட்டும்தான். ஸோ அது ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு. ஒவ்வொரு ஆணுக்கும் வெற்றியும் பின்னாடி ஒரு மனைவி ஒரு பெண் கண்டிப்பா இருப்பாங்க. அது எனக்கு எல்லாமே அப்பாவும் அம்மாவும் ஃப்ரெண்டாவும் சேர்ந்து மனைவி இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நாங்கள் பிளான் பண்ணதான், கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு வரணும், வீடு வாங்கணும். ஸோ கன்சீவ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி இருந்தா எல்லாம் சந்தோஷமா இருக்கும். பல தடவை அவங்க தனியா ஸ்கேனுக்கு போயிருக்காங்க. அப்ப என்ன டாக்டருக்கு போய் அசிங்க அசிங்கமா திட்டிருக்காங்க, நீ எல்லாம் ஹஸ்பண்டா தனியா விட்டு வந்திருக்க ஒரு ஸ்கேனுக்கு. எல்லாருக்கும் இருக்குல்ல, ஒரு மனைவி ஸ்கேனுக்கு போகும்போது ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு அண்ணன், ஒரு தங்க கை பிடிச்சி கூட்டிட்டு போகணும். ப்ரெக்னெண்டா இருக்கும், நல்லா சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி ஆசைகள் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ தனிப்பட்ட லவ் பண்ணி எல்லாருமே தனியா வீடு எடுத்து வாழும்போது படத்துல வர மாதிரி கதைகள் இருக்கும் நிச்சயமா. ஸோ அது ஒரு நினைவுகளா எங்களுக்கு இருந்திருக்கு. அப்போ ரெண்டு ட்வின்ஸ் பிறக்கணும்னு ரெண்டு ரெண்டு பேருமே வேண்டதா. நான் வேண்டாத பாபா கோவில் கிடையாது, நான் சிவன் பக்தன். கனவுகள் அவங்களுக்கு வந்து எல்லாமே ரெட்டை ரெட்டையா வரும். எல்லாமே சொல்லுவாங்க, எல்லாம் நடந்தா சந்தோஷம்னு சொல்லி நான் வேண்டியிருக்கேன். அது அது ரொம்ப வெயிட் பண்ணி கடவுள் கொடுத்தானா பிச்சு பிச்சுக்கிட்டு கொடுப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எனக்கு ரெண்டு குழந்தை கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இது ஒரு நினைவுகள் ஸோ வாழ்க்கையில. ஸோ அதே மாதிரிதான் எனக்கு அந்த டைட்டில் ஒப்பிட்டு நான் சொல்றேன். ஸோ அது ஒரு நினைவுகளா இருக்கும்போது ஆதிராஜன் சார் பத்தி சொல்லணும்னா, இது வரைக்கும் நடிச்ச படங்கள்ல எல்லா எல்லா ஹீரோஸ்க்குமே படத்துல அந்த எல்லா ஃபிலிமும் அழகா காட்டணும்னு ஒரு விஷயம் இருக்கும். இந்த படத்துல வந்து பார்த்து பார்த்து ஆதிராஜன் சார் செதுக்கிருக்காரு. காஸ்டியூம் ஆகட்டும், டயலாக் ஆகட்டும், எங்கெங்க நடிக்க வேணாம்னு சொல்லுவாரு, எங்கெங்க நடிக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு. Raja Bhattacharya sir cameraman sir, ரொம்ப சந்தோஷம், thank you sir. ஒவ்வொரு ஃப்ரேம்லும் லட்டு மாதிரி காமிச்சிருக்கீங்க.
எப்பவுமே வந்து பெண்கள் ஆண்களை வர்ணிச்சு பார்ப்பாங்க, ஒரு ஆண் ஆணை வர்ணிச்சு எனக்கு தெரியல. நான் ரொம்ப ரொம்ப என்ன அட்மையர் பண்ணிருக்கேன் இந்த படத்துல. ஸோ அது மாதிரி எடிட்டர் ஆஷிக் ஆஷிஷ், அப்புறம் ஸ்னேகன் சார், ஸ்னேகன் சார் எழுதின பாடல், ஸோ வச்ச முரட்டு ஆசை, ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சிரம பாட்டு கிடைச்சிருக்கு. ஸோ எல்லாம் இதெல்லாம் தாண்டி இளையராஜா சார் மிகப்பெரிய வைப்ரேஷன். முதல் முறை இந்த படம் பூஜை போடும்போது நான் விஜய் இளையராஜா சார் வந்து பார்த்தேன்.